Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
Chennai யில் ஏழு சதவீதம் நிலப்பரப்பு கடலில் மூழ்கும் அபாயம் இருப்பதாக சிஎஸ்டிஇபி எனும் தனியார் ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காலநிலை மாற்றம், பனிப்பாறைகள் உருகுதல் போன்றவற்றால் கடல் நீர் மட்டம் உயர்ந்து வருகிறது. இதனால் உலகம் முழுவதும் கடலோர நகரங்களுக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் கடல் மட்டம் உயர்ந்து Chennai யின் ஏழு சதவீதம் நிலப்பரப்பு கடலில் மூழ்கும் என்று பெங்களூருவில் இயங்கி வரும் எஸ்சிடிஇபி எனப்படும் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் கொள்கை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. Chennai அடையாறு சுற்றுச்சூழல் பூங்கா, தீவுத்திடல், குடியரசு பொன்விழா நினைவு தூண், பள்ளிக்கரணை, சதுப்பு நிலம் மற்றும் துறைமுகம் உள்ளிட்ட பகுதிகள் கடல் மட்ட உயர்வால் மூழ்கும் அபாயம் உள்ளது என்று எஸ்சிடிஇபி எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் உலகில் உள்ள ஐநூற்று எழுபது நகரங்களில் உள்ள சில நிலப்பரப்புகள் கடலில் மூழ்கும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது Chennai க்கும் அந்த ஆபத்து இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையில் Chennai யில் கடல் மட்டம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு ஒன்பது சென்டிமீட்டர் உயர்ந்துள்ளதாகவும் வருடாந்திர உயர்வு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஆறு சென்டிமீட்டர் என்றும் ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளில் மும்பையில்தான் அதிகபட்ச கடல்மட்ட உயர்வு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள தொழில்பேட்டை பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தை எதிர்கொள்ள உள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.